நான் வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
முன்ன ஒரு 3 மாடு எடுத்து கொடுத்துட்டீங்க.
ஆமாம் சக்தி, முன்ன ஒரு 3 மாடு பொள்ளாச்சி போச்சுங்கன்னா, இல்லை 2 மாடு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அரூரே போதுங்க.
ஓகே.
அது நம்ம ஊருக்கே போதுங்க, அரூருக்கு.
அந்த பிளாக் கலரா?
ஆமாம் ஆமாங்க.
ஓகே.
இது பார்த்தோன்னா இங்கே காங்கேயங்கண்ணா, இவர் ரெகுலராக வரவருங்க.
ம்.
வந்துட்டு ஒரு மாடு எடுத்துகிட்டு போவாருங்கண்ணா.
ஸோ இது ரெகுலர் கஸ்டமரு.
ஐயோ ரெகுலர் கஸ்டமருங்க.
Okay okay. மொத்தம் வந்து எத்தனை மாடு எடுத்தீங்க?
இன்னைக்கு ஒரு 3 3 6 7 8 மாடு எடுத்துருக்குங்கண்ணா.
8 மாடு எடுத்திருக்கீங்க.
8 மாடு எடுத்துருக்குங்க.
சரி சரி அண்ணா.
மீன் எடுத்துட்டு இருக்கிறோம்.
இன்னும் எடுக்கணுமா?
எடுத்துட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நேரத்தில் போகிற அளவுக்கு 8 மாடு எடுத்துருக்குங்க.
Okay okay. So இவங்க கிளம்பிட்டாங்களா?
இவங்க கிளம்பிட்டாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்ன பிரீட்ல எடுத்திருக்கீங்கண்ணா?
இது ஆல் பிளாக் டைப்புங்கண்ணா. ஆல் பிளாக்ல ஜெர்சி ஓசன் சொல்லுவாங்க, ஓஷன் டைப்புங்கண்ணா.
ம்.
இது பார்த்தோன்னா உங்களுக்கு 6 பல்லு. அவர் கேட்டதே ரெண்டுமே ரெண்டாவது ரெண்டாவது லாக்டேஷன் கேட்டாங்க. இது 6 பல்லு உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன்னா ஒரு 20 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓகே. ம்.
1-2 கூடும் குறையுங்கண்ணா. ஆனால் 20 லிட்டர் கீழெல்லாம் குறைஞ்சு வராதுங்கண்ணா. நல்ல பிரீடான மாடு.
இப்போ இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து என்ன கறவையிலேருந்து என்ன கறவையில என்ன?
இந்த சந்தையில பொறுத்த வரைக்கும் 2 நேரம் 10 லிட்டர்லேருந்து 2 நேரம் 30 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ம்.
பட்ஜெட் வைஸாக எடுத்து வாங்கலாங்கண்ணா. இங்கே ஒரு சந்தைக்கு ஒரு 1000 2000 மாடு இறங்குங்க.
ஓகே
நம்ம ஒரு பட்ஜெட் வைஸாக பார்த்து எடுக்கலாங்க.
Okay okay. 30 லிட்டர் வரைக்கும் இருக்குமா?
30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ 30 லிட்டர் மாடுனா எப்படிண்ணா எது? அது வந்து கம்மியாக தான் வரும்.
30 லிட்டர் மாடு அளவாக தான் வருங்க. நான் பார்த்து கம்மியாக தான் வருங்க. நான் பார்த்து பெருக்கி எடுக்கணுங்க.
Okay okay. அது வந்து எத்தனை ஈத்துலைக்கு அடிக்கணும் அந்த மாதிரி மாடெல்லாம்?
ஒரு செகண்டு தான், செகண்டு தேர்டு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் 30 லிட்டர்லாம் இங்கே வராதுங்க.
செகண்ட். ஆ.
செகண்டு தேர்டு 30 லிட்டர் கறவைலாம் உங்களுக்கு வந்து நீங்கள் தீனிலாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியாதுங்க.
ம்.
ஒரு 24 ஹவர்ஸ் இப்போ செட்டில் இருக்கிற மாதிரியே பார்க்கணும். ஒரு அந்த பில்லட்டு அந்த எல்லாமே உங்களுக்கு ட்ரையாக தான் கொடுக்கணுங்க. தயிர் சோறு மாதிரி கொடுக்கணுங்கன்னா வாட்டர் கண்டென்ட் 24 ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க.
ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறவை வீட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம்னு எடுப்பாங்க. அது வந்து முடியுமா?
ஃபெயிலியர் ஆயிடும்ண்ணா, ஃபெயிலியர் ஆகிடும். அவர் நல்லா பராமரிக்க தெரிஞ்சால் பரவாயில்லைங்கண்ணா.
ஃபெயிலியர் ஆகிடும்.
ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் ஓகேங்கண்ணா ஒரு வீட்டு தேவை.
ஆ.
30 லிட்டர்லாம் ஹை மில்க்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு மெடிசன் வைஸ் அதிகமாக பார்க்கணுங்க.
ஓகே Okay okay.
இல்லைன்னா வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது நீங்கள் மாடை இழக்க வேண்டியது நேரிடும்.
ம்.
அதனால வந்து நீ கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணால் சரியா இருக்கணும். ஒரு ஃபார்ம் டைப்னா ரெகுலராக செக் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஒரு சில ஃபார்ம்லால வந்து பார்த்தீங்கன்னா 40 லிட்டர்லாம் கறவை கிடைக்குதுன்றாங்க. அது வந்து கறக்குமானா எப்படின்னா 40 லிட்டரு?
கறக்குதுண்ணா, மாடு கறந்துருக்குதுங்க. 40 லிட்டர்லாம் கறக்கிற மாடு இருக்குதுங்க.
ஆ.
60 லிட்டர் கூட கறக்கிற மாடு இருக்குங்க.
இல்லை ஒரு சில பேர் 20 லிட்டரே நம்ப மாட்டாங்க. 20 லிட்டர் அது வந்து வெறும் இதாக தான் இருக்குன்னு வாங்க.
மாடு 20 லிட்டரும் கறக்குதுங்க, 40 லிட்டரும் கறக்குதுங்க, 60 லிட்டரும் கறக்குதுங்க.
அதுதான். ஆ.
அவங்க போய் பார்க்குற இடத்த பொறுத்து தான் இருக்குதுங்க. அவங்க போய் பெரிய ஃபார்ம்ல விசிட் பண்ணலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
விசிட் பண்ணா 60 லிட்டர் 40 லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது, 30 லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது, 20 லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது.
ம். 40. ஓகே.
10 லிட்டர் கறக்கிற மாடுல ஃபார்ம்ல இருக்காது. மினிமம் 20க்கு மேல வச்சிருக்கிறதா ஃபார்ம், ஹைடெக் ஃபார்முங்க.
ஸோ இப்போ எல்லாமே 30, 35, 40 வரைக்கும் போயிடுச்சு.
இருக்குது இருக்குதுங்க. ஃபார்ம்ல இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
ஹைடெக் ஃபார்ம்ல இருக்கும். ஒரு மீடியமான ஒரு 10 மாடு போட்டு கட்டுற ஃபார்ம்ல இருக்காது.
ம்.
ஒரு 100 மாடு, 150 மாடு, ஒரு 50 மாடு, ஒரு 50 மாட்டுக்கு மேல கிராஸ் பண்ற ஒரு 30 லிட்டர் 40 லிட்டர்லாம் வச்சிருக்காங்க.
ஓகே. இப்போ தீவன முறைனா எப்படி நான் கொடுக்கலாம் இதுக்கு நீங்களா?
தீவனம் உங்களுக்கு பில்லட்டு கொடுக்கலாங்கண்ணா. ஏதோ ஒரு வகையான பில்லட்டு, அது இந்த பிராண்டு தான் இல்லைங்கண்ணா.
ஓகே.
அப்புறம் வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க.
ஆ.
பொட்டு பூசை கொடுக்குறாங்க, கடல பொட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் புண்ணாக்கு வயசுல தேங்காய் புண்ணாக்கு கொடுக்குறாங்க, கடலக்கொட்டை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு.
ம்.
அது வந்து எந்தெந்த சீசன்ல எது எது கம்மியாக கிடைக்குதோ அது கொடுக்குறாங்க.
ஆ.
அப்புறம் உங்களுக்கு தவிடுல உங்களுக்கு அரிசி தவிடு, கோதுமை தவிடு எது வேணாலும் கொடுக்குறாங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த ஆரியம் கொடுக்குறாங்க. அப்புறமேல வந்துன்னா இது தோரை போட்டு கொடுக்குறாங்க, அவரை பொட்டு, துவரை பொட்டு, உளுத்தம் பொட்டு, இது மாதிரி கொடுக்குறாங்க. இதே தாண்டி உங்களுக்கு எக்கனாமைஸாக போனோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மால்ட் இருக்குது, கிழங்கு திப்பி இருக்குது, அதெல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க.
ம். எத்தனை கிலோ கொடுக்கணும் ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு?
நான் ஒரு மாடு மெயின்டெனன்ஸுக்கு ஒரு 2 கிலோங்க.
ஓகே.
சென மாடாக இருந்தால் ஒரு 2 கிலோ கொடுத்துட்டு நாம் ஒரு 4 கிலோ கொடுத்தா போதுங்கண்ணா.
ம்.
அது ஒரு கறவை மாடாக இருந்தால் மாடு மெயின்டெனன்ஸுக்கு ஒரு 1.5 கிலோ 2 கிலோ ஜென்ரலாக வச்சுட்டு ஒரு கறவை 1 லிட்டர் பாலுக்கு 300 கிராம் பேஸில் கொடுக்கலாங்க.
ம்.
10 லிட்டர் கறக்கிற மாடாக இருந்தால்
ஸோ நான் முதல் விசாரிச்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ இல்லை 5 கிலோ வந்து போடுறாங்க போல ஒரு நேரத்துக்கு.
ஆனால் அது கறவை பொறுத்து தான் போட முடியுங்க.
ஆ.
இப்போ வந்து ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாடாக இருந்தால் உங்களுக்கு ஒரு 6 ஒரு 8 4 4 கிலோ கொடுக்கலாங்க.
4 4 கிலோ கொடுக்கலாம்.
4 4 கிலோ 5 5 கிலோ மேக்ஸிமம் அப்படியே ஏற்றிக்கிங்க, அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிங்க.
ஸோ அதே 30 35னா அதுக்கு மேலே போகும். அதுக்கு மேலே போகும்.
ஒரு 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு வேலைக்கு 4 4 கிலோ கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே மிக்ஸ் பண்ணிங்க, பில்லட்டு மட்டுமே இல்லை.
ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக இருக்கிறத போடணும்.
ஆமாம், பட்ஜெட் கம்மியாக இருக்குது. அதாவது பட்ஜெட் கம்மினா எந்தெந்த சீசனில் எது எது விளையுதோ அதை வச்சு போடணுங்க,
ஏன்னா 4 கிலோட நம்ம தான் ஹை பட்ஜெட்டில் போட்டோம்னா லாபம் எடுக்க முடியாது.
லாபம் எடுக்க முடியாதுங்க.
அதுதான்.
அதாவது ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு மாதிரி ப்ரொடக்ஷன் இருக்கும்.
ஆ.
இப்போ வந்து அவரை ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கும், துவரை ஒரு டைம்ல விளையும், ஆரி ஒரு டைம்ல விளையும், மக்காச்சோளம் ஒரு டைம்ல விளையும்.
ம்.
அதை அந்த டைம்ல வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி போடணுங்க. விலை அதிகமாக விற்கிற டைம்ல அதை விட்டுருணுங்க. விலை கம்மியாக எது விற்கிதோ அதை வாங்கி போடணுங்க. அப்பதான் லாபத்தை நோக்கி போக முடியுங்க.
ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து எந்தெந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்கன்னா 2 அரூர் இருக்குங்க. இங்கே ஒன்று தாராபுரம்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காங்கேயம் பக்கம் போட்டோம்னா, அப்புறம் ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டைங்க.
ஓகே ஓகே. ஸோ போன வாரம் வந்து ஃபார்முக்கு எடுத்தீங்க, வீட்டு தேவைக்கு எடுத்தீங்க. இந்த வாரம்?
இந்த வாரம் உங்களுக்கு 3 மாடு ஃபார்முக்குங்க, 4 மாடு வீட்டு தேவைக்குங்கண்ணா.
ஆ.
இது வந்து வீட்டு தேவைக்கு தான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாடை பற்றி சொல்லலாம்.
ஆமாம், வீட்டு தேவைக்கு. வீட்டு தேவைகளே பெரிய மாடாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் நோக்கி.
ம்.
இது உங்களுக்கு ஒரு தேர்ட் லாக்டேஷன் இருக்கும். நல்லா மடிக்காம சுத்தத்துல இருக்குன்னா இது ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. இன்னும் மடி வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இன்னும் லூஸ் இருக்கு.
இன்னும் லூஸ் இருக்குண்ணா. ஒரு 20 நாள் டைம் இருக்கு. காம் பாருங்க, அரடி அரடி கேப் இருக்குது. தேர்ட் லாக்டேஷனுங்க,
ஓகே ஓகேண்ணா. இது என்ன ஆல் பிளாக்கா?
ஆல் பிளாக் டைப்புங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. கறவையில் எதிர்பார்க்க 2 மாடு கறவையில் விடாதுங்கண்ணா. 2 மாடு நம்ம அசால்ட்டாக சொல்லி கொடுக்கலாம். 40 லிட்டர் அசால்ட்டாக கேரண்டி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா 2 மாடும்.
ஓகேண்ணா. இந்த மாடுண்ணா?
இது உங்களுக்கு தலசம் கிடையாதுங்கண்ணா. பெரிய மாடா இருந்தாலும் தலசம் கிடையாது, 4 பல்லு தான் போட்டுருக்குது. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு. இந்த லாக்டேஷன் மட்டும் ஒரு 17 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ம்.
அடுத்து ஆமா, 2 வேலைக்கு சேர்த்து தான் 17 லிட்டருங்க.
ரெண்டு வேலைக்கா?
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் இல்லைங்க, 20 லிட்டருக்கு கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குது.
ஆ.
நம்ம ஒரு 17 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. அடுத்த கண்ணுக்குள்ள 20 லிட்டருக்கு மேலே எப்போ வந்துருங்கண்ணா.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் இது ஒரு கண்ணுக்குட்டி தானே. வேணா லைவா பல்லு கூட பிடிச்சி காட்டுறேங்க.
ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து மாதிரி தெரியுது.
அப்படிதான் இருக்குங்க. நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் நம்ம பல்லு பிடிச்சி லைவா காட்டுவோங்க.
ஓகே.
இங்க பாருங்க,
4 போல தான் வச்சிருக்கு.
4 பல்லு தான் போட்டிருக்குது.
சரி சரிண்ணா.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் 4 புள்ளிக்கு. இது ரெண்டாவது லாக்டேஷன் கூட இல்லைங்க.
ஓகே.
நல்லா கிளி கொம்புங்கண்ணா.
இப்போ இந்த மாதிரி வந்து மாடுங்க நிறைய வருமா இங்க?
நிறைய வருங்கண்ணா. உங்களுக்கு ஹெச்எஃப்ல வரும், ஜெர்சில வரும், சிந்தி கிராஸ்ல வரும், ராத்தில வரும்.
ஆ.
நமக்கு ஒரு எல்லா தேவைக்கும் இந்த சந்தையில பூர்த்தி அடைங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் தான் எடுத்து கொடுப்பீங்களா எப்படின்னா?
அப்படிலாம் கிடையாதுண்ணா. ஒரு மினிமம் ஒரு 50,000ல இருந்து ஆரம்பிச்சு எடுத்து கொடுக்கலாம்.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து லோ பட்ஜெட்ல இருப்பாங்க, சில பேர் ஹை பட்ஜெட்ல இருப்பாங்க.
ஆமா ஆமாங்கண்ணா. நான் லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட் எடுத்து கொடுக்கறது இல்லைங்கண்ணா. ஏன்னா ஒரு கண்ணுக்குட்டியே 30,000 விற்கிதுங்க.
ம். ஓகே.
நாம எப்படி எடுத்து கொடுக்க முடியுங்க? அது மீண்டும் சனை பண்ணி வரலைங்க. ஒரு 50,000ல தான் ஸ்டார்ட் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. 50 ரேருங்கண்ணா. ஒரு 50,000ல ஒரு 55ல ஸ்டார்ட் பண்ணி 1.40 வரைக்கும் போலாங்கண்ணா.
ஆ. மாடை பொறுத்த வரைக்கும் 20 30,000 கூட இருக்கு இல்லைண்ணா? 30
மாடு 20 இருக்குதுங்க, 30 இருக்குது. அதுக்கு அந்த கறவை தான் கறக்குங்க. நான் 30,000 எடுத்து கொடுத்து 2 நேரம் 3 லிட்டர் கறந்துச்சுன்னா இல்ல 30,000க்கு நாலாயிரத்துக்கு மாடு எடுத்து கொடுத்து அவருக்கு பராமரிக்க தெரியாம அது 10 லிட்டர் கூட கறக்கும்.
ம். ஆ. ஆ.
30,000க்கு 10 லிட்டர் கூட கறக்கும்.
ஓகே.
அந்த மாடு மூணாவது நாலாவது கண்ணா இருக்கும், அவர் அஞ்சாவது கண்ணா கூட இருக்கும். அதை எடுத்து போயிட்டு அவர் பராமரிக்க தெரியாது, அது கால்சியம் ட்ரை ஆயிரும்.
ம். ஓகே ஓகே.
புதுசா வாங்குறவங்க அதை கொண்டு போய் வச்சு அப்புறம் பராமரித்து மொத்தம் முதல்ல வீணாகிறதுக்கு அது 30,000 இன்னும் ஒரு 20,000 சேர்த்து போட்டு நல்ல மாடு எடுத்துக்கலாம்ல.
ம்.
அதுக்கு நான் சொல்றதுங்க.
ஓகே. ஸோ முதல் ஈத்து, ரெண்டாவது ஈத்து எடுத்துக்கலான்றீங்க.
எடுத்துக்கலாம். ஒரு 50,000க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.40 வரைக்கும் போயிருந்தா, ஒரு ஜெர்சியா இருந்தா ஒரு 50,000 ஸ்டார்ட் பண்ணி ஒரு 75 வரைக்கும் போலாங்கண்ணா.
ஓகே
ஒரு ஹெச்எஃப் வந்தா ஒரு 70,000 ஸ்டார்ட் பண்ணி 1.40 வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
ஓகே.
அது அது மொதல் ரெண்டாயிரத்து மூணாயிரத்து வரைக்கும் நான் சொல்றது.
ஸோ முதல் ஈத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து.
அந்தந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கரை வருங்க.
சரி சரிண்ணா.
அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி ஹெச்எஃப் ஜெர்சியில் வரும்.
ம்.
அது என்ன டைப்புன்னு வரும், குவாலிட்டி வரும். உங்களுக்கு சுழி பகர்ந்தா பார்க்கணும், நல்லா வாக்கிங் டைப்பு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காம்பு ரெடி ரெடி கேப்பு, கால்சியம் பிரச்சனை இல்லாமல் தெளிவாக பார்த்து எடுக்கணுங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த சந்தைக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்கு வரணும்ண்ணா?
காலையில் ஒரு 3 மணிக்கு வந்துடலாங்கண்ணா.
3 மணி. வண்டி இங்கே வந்துட்டோம்னா வண்டி எப்படிண்ணா?
3 மணிக்கு வரலாம். வண்டிலாம் இருக்குண்ணா, எல்லா ஏரியாவுக்கும் வண்டி இருக்குங்களா, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
போக்கு வண்டி எப்படிண்ணா?
போக்கு வண்டி இருக்கு, தனியாக இண்டிவிஜுவல் கேட்டாலும் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க.
சரி சரிண்ணா. ஸோ பெரிய பெரிய ஃபார்முக்கு வேணுனாலும் எடுத்து கொடுப்பீங்களா? வீட்டு தேவைக்கு?
பெரிய ஃபார்முக்கு வேணாலும் எடுத்து கொடுக்கலாம்ண்ணா, ஒரு வீட்டு தேவைக்குனாலும் எடுத்து கொடுக்கலாம்.
ஆ.
அவங்க எப்படி நோக்கி வராங்களோ அதுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா. அப்படியே வந்து ஒரு டைம் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க உங்களுக்கு.
நான் ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க.
ஓகே.
இந்த டைம்ல எடுக்கிறது வந்து உங்களுக்கு தீபாவளி சீசன்ல கொஞ்சம் விலைக்கு பட்ஜெட் பரவாயில்லைங்க.
ஆ.
ஒரு மாட்டுக்கு 15,000 20,000 வரைக்கும் கம்மியா இருக்குதுங்க.
சரி சரி.